Thank you Jesus. நல்லா கவனிங்க. ஆதியாகமம் தொடக்க நூலின் புத்தகம் 32ஆம் அதிகாரம் 30வது வசனம். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன், உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த ஸ்தலத்திற்கு பெனியேல் என்று அவர் பெயரிட்டார். அப்பொழுது யாக்கோபு, நான் கடவுளின் முகத்தை நேரில் கண்டும் உயிர் தப்பி பிழைத்தேன் என்று சொல்லி அந்த இடத்திற்கு பெனியேல் என்று அவர் பெயரிட்டார். இந்த வார்த்தை நீங்க நல்லா கவனிங்கள. முக முகமாய் நான் ஆண்டவரை கண்டேன், ஆனாலும் உயிர் தப்பினேன். யாக்கோபு சொன்ன ஒரு வார்த்தைங்க. அந்த மனுஷன் முழுக்க முழுக்க பயந்து பயந்து அந்த மனுஷன் தேவனோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிறார், போராடி கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்னவாக இருக்கிறது? தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட உடனே, தேவன் யாக்கோபை ஆசீர்வதித்த உடனே, இஸ்ரவேல் என்று சொல்லி தேவன் யாக்கோபோடு பேசி முடித்த உடனே இங்கே யாக்கோபு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். என் தேவனாகிய கர்த்தரை, என் ஆண்டவரை நான் முகமுகமாய் தரிசித்தேன், முகமுகமாய் கண்டேன், என்றாலும் கூட நான் பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். ஏன்னா பிதாவை முகமுகமாய் தரிசித்தவர்கள் இறந்து விடுவார்கள் என்கின்ற ஒரு காரியத்தை தான் அந்த நாட்களிலே ஜனங்கள் அறிந்திருந்தார்கள். நல்ல கவனிங்க இந்த வார்த்தையை. அவரை பார்க்கவே முடியாதையா, அவரை பார்த்தவர்கள் மரித்து போய் விடுவார்கள் என்கின்ற ஒரு சூழ்நிலை எல்லாம் நியாயப்பிரமாணத்தின் நாட்களிலே இருந்ததை நாம் பார்க்க முடிகிறது. ஆனா இதை நான் தியானிக்கின்ற பொழுது எனக்கு ஒரு விசேஷித்த ஒரு ரகசியத்தை சொல்லிக் கொடுத்தார். தேவனாகிய கர்த்தரை முகமுகமாய் தரிசிக்க முடியுமா என்றால், இங்க யாக்கோபு சொன்ன வார்த்தை வைத்து பார்க்கின்ற பொழுது அவருடைய முகத்தை தரிசிப்பதற்கு தேவன் நமக்கு அனுமதி கொடுக்கிறவராய் இருக்கிறார். எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்களேன். அவர் அனுமதி கொடுக்கிறவராய் இருக்கிறார். நீ நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், ஏதேன் தோட்டத்தில் பகலின் குளிர்ச்சியான வேளையில அங்கு ஆதாமோடும் ஏவாளோடும் ஆண்டவர் என்ன செய்தாரா? உறவாடினார். ஆண்டவர் ஆவியாய் தான் இருக்கிறார். நல்லா கவனிங்க. ஆவியாய் இருக்கிற அந்த ஆவியான தெய்வத்தை மனுஷன் பார்க்க முடியுமா அப்படின்னா மாம்சத்தில் அவனால் பார்க்க முடியாது என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான். ஆனாலும் ஆதாம் அந்த பிதாவோடு கூட உறவாடினார், ஏவாள் பிதாவோடு கூட உறவாடினார்கள். பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தேவன் அவர்களோடு வந்து முகமுகமாய் தரிசனமாகி உறவாடினார்கள். ஆதாமுக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லை என்பதை பார்க்க முடிகிறது. அப்ப ஆண்டவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? ஒரு மனுஷனை உண்டாக்குகிற பொழுது அவனும் நானும் முகமுகமாய் முகமுகமாய் உட்கார்ந்து என்ஜாய் பண்ண வேண்டும், அவன் என்னை நோக்கி பார்த்து கொண்டே இருக்க வேண்டும், அவனோடு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றுதான் ஆண்டவர் மனுஷனை உண்டாக்கினார் என்பதை பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு இந்த அனுபவம் தேவ பிள்ளைகளுக்கு இருக்கா அப்படின்னா மிக மிக குறைவாய் காணப்படுகிறது. நம்ம ஈஸியா சொல்லிடுவோம், ஆண்டவரெல்லாம் பார்க்க முடியாது ஐயா, அவரை தரிசிக்க முடியாது, அவர் எப்படி பார்க்க முடியும்? சாத்தானின் தந்திர வார்த்தைன்னு தெரியுமா?
ஆண்டவரெல்லாம் நீ பார்க்க முடியாது, அவரெல்லாம் உனக்கு என்ன செஞ்சிட போறாரு. நிறைய நம்முடைய குழப்பத்தை உண்டு பண்ணுகிற வேலை அவன் வேலையாக இருக்கிறது. நீங்க நல்லா கவனிங்களேன். ஆதாம் முகமுகமாய் தரிசித்து ஆண்டவரோடு பேசிக் கொண்டிருந்த எல்லா நிமிஷமும் தன்னை குறித்து அவர் அறியாதிருந்தார். நல்ல கவனிங்க, தான் யார் என்பதை கூட அறியல. ஏன்னா அறிய வேண்டிய அவசியம் இல்லை. அவனை முழுக்க முழுக்க வழிநடத்தினவர் ஆண்டவர். அவர் தன்னை யார் என்று அறிய வேண்டிய அவசியமே இல்லை. அவர் பேசிக் கொண்டிருக்கிறார், காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார், வழிநடத்தி கொண்டிருக்கிறார், எல்லாவற்றையும் செய்து முடித்து அவனுக்கு முன்னால் கொண்டு வைத்திருக்கிறார். என்ஜாய் பண்ணு என்றுதான் அவனோடு கூட ஆண்டவர் பேசிக் கொண்டிருந்தார். ஆனா திடீரென்று ஒரு பிரச்சனை வருகிறது. தேவனோடு உறவாடி கொண்டிருந்த அந்த ஆதாமுடைய வாழ்க்கையில சர்ப்பம் ஏவாளின் வழியாக ஒரு வேலை செய்கிறது. அங்கு ஆதாம் ஏமாற்றப்படுகிறான், அங்கு ஆதாம் வஞ்சிக்கப்படுகிறான், தோற்று போகிறான். நல்ல கவனிங்க, பயம், பலவீனங்கள், கடினமான காரியங்கள் நம்மளை அழுத்துது அப்படின்னா ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சாத்தான் தந்திரமாய் உலகத்தின் பக்கமாய் நம்மை திருப்பி இருக்கிறான் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஆதாமுக்குள் அவ்வளவு விதமான ஒரு போராட்டம் வந்துச்சுன்னா, MugaMugamai தரிசித்த தேவனுடைய சமூகத்தை விட்டு அவன் சற்றே திரும்புகிற பொழுது அவனுக்குள் பாவத்தின் கிரியைகள் அது வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. நல்ல அந்த வார்த்தையை அழுத்தி நான் சொல்றேன். தேவனோடு உறவாடி கொண்டிருக்கிற வரைக்கும் பாவம் என்பது என்னவென்று அவனுக்கு தெரியாது, தான் நிர்வாணி என்பது அவனுக்கு தெரியாது. அன்றைக்கு தேவ சமூகத்தில் இருக்கின்ற பொழுது அவன் நிர்வாணியா இருந்தான், வெட்கப்படாதிருந்தான் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா, நிர்வாணத்தை குறித்து ஒரு மேட்டரே இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வைத்திருந்தார். ஏன்னா தேவ சமூகம் அவனை மூடி இருந்தது. அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லடா, நீ என் சாயல். ஆடு மாடுகள் கோழிகள் எல்லாம் நிர்வாணமா தான் இருக்கு. ஆனா நல்லா கவனிங்க, அழகா இருக்கு. அப்படித்தானே? யோசித்து பாருங்க. மிருகங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் தச்சு போட்டு இன்னைக்கு மக்கள் அப்படியே என்னமோ அப்படியே ஒன்று ரெண்டு மிருகங்களுக்கு ட்ரெஸ்ஸை போட்டு அழகு பார்க்குறாங்க. அது அசிங்கமா இருக்கும். மிருகத்துக்கு ட்ரெஸ்ஸை போட்டு அசிங்கமா இருக்கும், நீங்க பார்த்தாலே தெரியும். ஏன்னா மிருகத்தினுடைய அழகு, பறவைகளுடைய அழகு என்பது நிர்வாணம். இந்த வார்த்தை நான் அழுத்தி சொல்றேன். அவைகள் அழகா இருக்கிறது. எல்லா பறவை எடுத்து பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். அப்படி கலர் கலரா கலர் கலரா டிசைன் டிசைனா வித்தியாச வித்தியாசமாக எல்லாம் அழகா இருக்கும். ஆனா அந்த அழகு தேவனுடைய மகிமை. அந்த தேவனுடைய மகிமை அவைகளுக்கு அழகாய் அப்படி ட்ரெஸ்ஸா இருக்கு. இப்படித்தான் நம்மை ஆண்டவர் உருவாக்கி வைத்திருந்தார். ஒரு காலத்துல எப்படி உருவாக்கி வைத்திருந்தார்? நிர்வாணம் என்பது அழகா இருந்தது ஒரு மனுஷனுக்கும் ஒரு மனுஷிக்கும். இது வேறு ரகசியத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா தேவ சமூகத்தில் இருந்தான், வெட்கப்படாதிருந்தான். தேவனை முகமுகமாக பார்த்திருந்தான், வெட்கப்படாதிருந்தான். சாத்தான் பார்த்தான், நீ அசிங்கமானவன்டா, உன்னை அசிங்கமான நான் சித்தரிக்கிறேன் என்று சொல்லி அவன் தந்திரமாய் உள்ள வந்து அவன் அசிங்கப்படுத்துகிறான். நன்மை தீமை அறியத்தக்க நிலைக்கு தள்ளப்படுகிறான். ஒளிந்து கொள்ளுகிறான். ஆதாமும் ஏவாளும் ஒளிந்து கொள்ளுகிறார்கள். ஆண்டவர் கேட்கிறார், உன்னை நிர்வாணி என்று சொன்னது யாருப்பா அப்படின்னு கேட்கிறாரு. நான் உன்னை சொல்லலையே அப்படி, நான் உன்னை அப்படி நினைக்கலையே, உனக்கு யார் சொன்னா? யோசித்து பாருங்க. தேவனுடைய திட்டம் அப்படியே மாறுகிறது. தேவ சமூகத்தை பார்த்து கொண்டு ஆதாமினுடைய வாழ்க்கையில கொஞ்சம் முகம் உலகத்தை நோக்கி பார்க்கிற பொழுது பலவீனம் சூழ்ந்து கொள்ளுகிறது. நம்மளும் நல்ல கவனிங்கள, நாம் மற்றவர்களை நம்மோடு கூட ஒப்பிட்டு பார்த்து தோல்வி அடைகிறோம். மற்றவர்களுக்காக வாழ நினைத்து தோல்வி அடைகிறோம். மற்றவர்களை திருப்தி அடைய நினைத்து தோல்வி அடைகிறோம். தேவன் அதற்காக நம்மளை உண்டாக்கவில்லை. அவரை MugaMugamai பார்க்கும்படியாய். இந்த ரகசியம் ஒரு பெரிய காரியங்க, இது பெரிய சத்தியம். இது இயேசு கிறிஸ்துவின் வழியாய் பிதாவை நோக்கி பார்க்கும்படியாய் தேவன் நமக்கு ஒரு புதிய உடன்படிக்கை ஏற்படுத்தி கொடுத்தார். சோ இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அனுபவம் நமக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கிறது. ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அனுபவம் முக்கியமானதா இருக்கிறது. அவரை பார்க்கிறவர்கள் செத்து போக மாட்டார்கள், பிழைப்பார்கள். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து சாகல, வெட்கப்படல, பிழைத்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதைத்தான் யாக்கோபு எழுதுகிறார். அந்த வார்த்தை நல்ல கவனி, பெனியேல் அப்படின்னு எழுதுகிறார். என் ஆண்டவரை MugaMugamai நான் சந்தித்தேன், பிழைத்துக் கொண்டேன். அப்ப தேவனை சந்திக்கிறவர்களுக்கு சாவு கிடையாது, பிழைப்பார்கள் சகல காரியத்திலும். இன்றைக்கு நமக்கு சொல்லக்கூடிய சத்தியம் என்ன? நம் ஒவ்வொரு நாட்களும் தேவனுடைய முகத்தை பார்க்கும்படியாய் வாஞ்சையாய் அவரிடத்தில் அமர்ந்து கொள்வோம். தேவன் ரொம்ப நல்லவருங்க. தம்மை வெளிப்படுத்தி தம்முடைய ஆசீர்வாதங்களை நமக்கு கொடுத்து உங்களை வழி நடத்துவார். அப்படி எல்லார் கண்களை மூடி பிதாவை நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினுடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற ஆண்டவரே, இந்த காலை நேரத்திலுமாய் தேவ பிரசன்னம் எங்களை நிரப்பினதற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மையே நோக்கி பார்த்து அற்புதங்களை காணும்படியாய் தொடர்ந்து கிருபை எங்களை தாங்கிக் கொள்ளுவதாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.